Mahanadhi serial நேயர்களுக்கு வணக்கம். நம்ம mahanadhi சீரியலில் அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை இந்த ஒரு வீடியோவில் ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்கலாம் வாங்க. ராகினி கிட்ட போயிட்டு, என்னடி என்னைய புருஷனும் பிரிக்கிறதுக்காக இந்த அளவுக்கு கேவலமான வேலைகளை பண்ணிட்டு இருக்கியா? நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? காவேரி என்ன காவேரி சொல்லிட்டு இருக்க? உங்கள் ரெண்டு பேரையும் நான் பிரிக்கிறேன், அடிச்சு போத நிறுத்துன்றாங்க. இங்கே பாரு, நீ தான் எல்லா பிளானையும் பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியும், ரொம்ப நல்லவ மாதிரி எல்லாம் நடிக்காது சரியான்றாங்க. எப்படி உன்னால் இப்படி எல்லாம் இருக்க முடியுது? அதாவது புருஷன் முன்னாடி பிரிக்கிறதுக்காக இந்த அளவுக்கு கேவலமான வேலைகளை பண்ணிட்டு இருக்க. எல்லா விஷயமும் தெரியும், என் புருஷன் என்னை அந்த அளவுக்கு காதலிக்கிறாரு, நேசிக்கிறாரு, நீ என்ன சொன்னாலும் நம்புறதுக்கு வடிகட்ட முட்டாள் இல்லை சரியா நானுன்றாங்க. என் புருஷனை நான் நம்ப வண்டி, எவனாலையும் எவளாலையும் எங்கள் ரெண்டு பேரும் பிரிக்க முடியாதுன்ட்டு போயிடுறாங்க. அப்போ ராகினி என்ன இவன் இப்போ ஃபீல் ஆனால் இப்போ போயிட்டு இப்படி ஒரு ரவுண்ட் வரத்துக்குள்ளே இவ்வளோ தைரியமாக பேசிட்டு போகிறான், என்ன நடக்குதுங்க ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ராகினி ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க. அப்போ தான் இது எல்லா பிரச்சனையும் காரணம் ராகினி தெரிஞ்ச தாத்தா கோவப்பட்டு ராகினி கிட்ட திருந்த மாட்டியாம்மா, ஒழுங்கா அந்த வீட்டில் எப்படி இருக்கணுமோ அஜய் கூட சந்தோஷமா வாழ, இல்லைன்னு வச்சுக்கோங்க ரெண்டு பேருமே இந்த வீட்டை விட்டு துரத்திடுவேன், இந்த வீட்டில் உங்களுக்கு இடம் இருக்காதுன்னு சொல்லி தாத்தா ராகினியை கண்டிக்கிறாங்க. ராகினி அதனால செம டென்ஷன் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.